Good evening friends. இங்கே பாருங்கள், இந்த வேர் பிரண்டையிலேருந்து வருதுங்க. இந்த வேர் இவ்வளோ பெரிய வேர். கண்டிப்பாக இதுக்கு ஒரு மெடிசனல் வேல்யூ இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணணுன்றது எனக்கு தெரியல. ஆனால் பிரண்டை தோட்டம் முழுக்க பரவிடுச்சு பாருங்கள். எவ்வளோ லாங் வேர் கொடியிலேருந்து வருது பாருங்கள். இதை எப்படி யூஸ் பண்ணணும், எதுக்கு யூஸ் ஆகும் எல்லாம் தெரியல. பிரண்டையோட யூஸ் தெரியும், ஆனால் அந்த வேர் யூஸ் ஆகுமா என்னன்னு தெரியல. தோட்டம் முழுக்க பரவிடுச்சு பிரண்டை. இதில் ஏதாவது மதிப்பு கூட்டுதல் பண்ணலாம்னா நான் யோசனையில் இருக்கேன், அண்டர் ப்ராசஸ். Thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.